சிவாய நம ஓம். தெய்வன பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன். என் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் அங்கே போகிறேன். என்னோடய பொண்ணு காலேஜ் படிக்கிறா, சர்ஜரி படிக்கிறா. இந்த தும்பப்பூ மாலை அங்கே வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் உள்ள சிவன் வைத்தீஸ்வரர் சிவபெருமானுக்கு, தையல் நாயகி அம்மனுக்கு, அப்புறம் முருகப்பெருமான் பிள்ளையாருக்கு இது போகையில் கோர்க்கணும். ஓகே, நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். எல்லோரும் நல்லா இருங்க. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட, பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சுக்குவோம். கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியா, கைலை மலையா உயர்ந்து நல்லா இருப்போம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கையை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஒன்றி ஆழம் விழுதுகள் போல் விழுதுகள் போல் வம்சம் தலை தோங்கணும். எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருப்போம். வைத்தீஸ்வரரே போற்றி, மருந்தீஸ்வரரே போற்றி, ஔ ஔஷதபுரீஸ்வரரே போற்றி.